போட்டித்தன்மை மிக்க ஊதியத்தை கொடுத்து உள்ளூர் தொழிலாளர்களுக்கு முன்னுரிமை கொடுங்கள், டாக்டர் குணராஜ் வலியுறுத்து. தலிபான் பேராளர் குழுவை வரவேற்று உபசரிப்பதா? கல்வி அமைச்சருக்கு லிம்குவான் எங் கேள்வி. உலகின் சிறந்த நகரங்களின் தர வரிசையில் தொடர்ந்து 10வது ஆண்டாக லண்டன் முதலிடம், கோலாலம்பூருக்கு 50வது இடம். மின்சார வாகனமாக மாறுவதை முன்னிட்டு புதிய சின்னத்தை அறிமுகப்படுத்திய ஜகுவார் நிறுவனம். 44 வயது மற்றும் 60 வயதுகளில் அதிரடியாக முதுமையடையும் நமது உடல், ஆய்வில் கண்டுபிடிப்பு. தலிபான் தலைமையிலான ஆப்கானிஸ்தான் கல்வி அமைச்சின் பேராளர் குழுவின் மலேசிய வருகை குறித்து கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் விளக்கம் அளிக்க வேண்டும். DAP தேசிய தலைவர் லிம் குவான் எங் அவ்வாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இணைய ஊடகம் ஒன்றில் பார்த்துதான் அந்த பேராளர் குழுவின் வருகை குறித்து தாம் தெரிந்து கொண்டதாக கூறிய குவான் எங், அது பொதுவில் அறிவிக்கப்படாதது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்லாமல் மனித உரிமை, குறிப்பாக பெண்களின் கல்வி உரிமை குறித்து அக்கறை கொண்டவன் என்ற வகையில் தாம் அந்த விவகாரத்தை எழுப்புவதாக லிம் குவான் எங் தெரிவித்தார். மலேசியாவுடன் தூதரக உறவில்லாத ஒரு நாட்டின் பேராளர் குழுவை அனுமதிக்க வேண்டிய அவசியம் வந்ததென்ன? அதைவிட உலகில் பள்ளிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் பெண்களுக்கு கல்வி வாய்ப்பை மறுக்கும் ஒரே நாடு இந்த ஆப்கானிஸ்தான் ஆகும். தலிபான்களின் அந்த கொள்கை பாலின வெறிக்கு சமமாகும் என்பதால் ஆப்கானிஸ்தான் பேராளர் குழுவின் வருகை குறித்து ஃபட்லினா மலேசிய மக்களுக்கு விளக்கமளிக்க வேண்டும் என குவான் எங் வலியுறுத்தியிருக்கின்றார். அந்த ஆப்கானிஸ்தான் பேராளர் குழுவுடன் கல்வி தொடர்பான விஷயங்கள் பரிமாறப்பட்டதாக ஃபட்லினா கூறியதாக முன்னதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அந்நிய தொழிலாளர்களையே நம்பியிருப்பதை குறைக்க உள்நாட்டினருக்கு போட்டி தன்மைமிக்க ஊதியம் வழங்கப்படுவதை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். நல்ல சம்பளத்துடன் நியாயமான வேலை நிபந்தனைகளுடன் வரும் வேலை வாய்ப்புகளில் மலேசியர்களுக்கே முன்னுரிமை தரப்பட வேண்டும் என சிலாங்கூர் சந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் கேட்டுக் கொண்டுள்ளார். எண்ணெய் நிலைய கெஃபே கடைகளிலும் பல்பொருள் விற்பனை கடைகளிலும் அந்நிய நாட்டவர்களை வேலைக்கமர்த்த அனுமதிக்கப்படுவதாக உள்துறை அமைச்சு கூறியிருப்பது குறித்து கருத்துரைத்த போது அவர் இவ்வாறு கூறினார். அரசாங்கத்தின் முடிவு கால சூழலுக்கு ஏற்ப வளர்ந்து வரும் அத்தொழில்துறையின் தேவையை உணர்த்துகிறது. ஆனால் மலேசியர்களை நாம் புறம் தள்ளிவிட முடியாது. மிக குறைந்த ஊதியத்தை கொடுத்தால் அவர்களை கவர்ந்தெழுக்க முடியாது. இதனால் நாம் தொடர்ந்து அந்நிய தொழிலாளர்களையே சார்ந்திருக்க வேண்டும் என குணராஜ் சுட்டிக்காட்டினார். உள்நாட்டு தொழிலாளர்களுக்காக ஏற்பட்டுள்ள பற்றாக்குறை பிரச்சினையை தீர்க்க சமசீரான அணுகுமுறை அவசியம் என அவர் தெரிவித்தார்.
இவ்வேளையில் முகவர்கள் மூலமாக அல்லாமல் வெளிநாட்டவர்களை நேரடியாக வேலைக்கெடுக்க எண்ணெய் நிலைய நடத்துனர்களை அனுமதிக்கும் முடிவையும் குணராஜ் வரவேற்றுள்ளார். இதன் மூலம் முகவர்கள் என்ற பெயரில் பொறுப்பற்ற இடைத்தரகர்கள் அந்நிய தொழிலாளர்களை சுரண்டுவதை தடுக்க முடியும். முதலாளிகளின் நேரடி பார்வையின் கீழ் வருவதன் மூலம் அந்நிய தொழிலாளர்கள் நியாயமாக நடத்தப்படுவதை உறுதி செய்ய முடியும் என குணராஜ் தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
200 மாணவர்கள் 150 ஆசிரியர்கள் என கடந்த நவம்பர் 18ஆம் தேதி திங்கட்கிழமை பாசிர் குடாங் மாவட்ட முத்தமிழ் விழா மாசாய் தமிழ் பள்ளியில் மிக விமரிசையாக நடைபெற்றது. பாசிர் குடாங் மாவட்ட தலைமையாசிரியர் மன்ற ஏற்பாட்டில் 30ஆம் ஆண்டாக நடைபெற்ற இவ்விழாவில் பாசிர் குடாங் மாவட்டத்தை சேர்ந்த 10 தமிழ் பள்ளி மாணவர்கள் களமிறங்கி தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இவ்வருட முத்தமிழ் விழாவில் குழு மற்றும் தனிநபர் போட்டிகளாக நன்னெறி கதை கூறும் போட்டி, இசை பாடல், தனித்திறன் போட்டி, தன்முனைப்பு பாடல், கட்டுரை எழுதும் போட்டி, அரிசி மாவு கோல போட்டி, நாடக போட்டி, நடனம் ஆகிய போட்டிகள் இடம்பெற்றன. இதில் தனிநபர் போட்டிக்கான சுழற் கிண்ணத்தை மவுண்ட் ஆஸ்டின் தோட்ட தமிழ் பள்ளியும், குழு போட்டிக்கான சுழற் கிண்ணத்தை பெர்மாஸ் ஜெயா தமிழ் பள்ளியும் கைப்பற்றின. வெற்றி பெற்ற பள்ளிகள் மாவட்டத்தை பிரதிநிதித்து நவம்பர் 23ஆம் தேதி ஜொகூர் மாநில அளவிலான முத்தமிழ் விழாவில் களமிறங்க உள்ளனர்.
உலகின் சிறந்த நகரங்களின் தரவரிசையில் லண்டன் தொடர்ந்து 10வது ஆண்டாக முதலிடத்தை தற்காத்துக் கொண்டதோடு தென்கிழக்காசிய நகரங்களில் கோலாலம்பூர் 50வது இடத்தை பெற்றது. நியூயார்க், பாரிஸ் மற்றும் டோக்கியோவை பின்னுக்கு தள்ளி பிரிட்டிஷ் தலைநகரான லண்டன் தொடர்ந்து உலகின் சிறந்த நகரமாக தேர்வு பெற்றது. சிங்கப்பூர் 5வது இடத்தையும் பேங்காக் 32வது இடத்தையும் பிடித்தன. சொத்துடைமை, சுற்றுலா மற்றும் பொருளாதார மேம்பாடு ஆகியவற்றில் உலகளாவிய ஆலோசகரான ரெசோனன்ஸ் மூலம் தரவரிசைகள் தொகுக்கப்பட்டன. இது தவிர 1 பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டன. ஒவ்வொரு ஆண்டும் மதிப்பீடு அளவுகோல்கள் மாறினாலும் தொடக்கத்திலிருந்து தரவரிசையில் லண்டன் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. பல வகைப்பட்ட கலாச்சார பாரம்பரியம், வலுவான வணிக உள்கட்டமைப்பு மற்றும் ஒப்பிட முடியாத வாழ்க்கை தரம் ஆகியவற்றை இணைத்து லண்டனின் உலகளாவிய ஈர்ப்பை இந்த தரவரிசை எடுத்து காட்டுகிறது. இந்த ஆண்டு தரவரிசையில் முன்னணி கருத்து கணிப்பாளர் இப்சோசுடன் இணைந்து முதன்முறையாக ஒரு முக்கிய மெட்ரிக் பொது கருத்தையும் உள்ளடக்கியிருந்தது. 30 நாடுகளில் 22,000த்திற்கும் மேற்பட்ட நபர்களிடமிருந்து பகுப்பாய்வுக்கான தரவுகளும் சேர்க்கப்பட்டன.
லோத்தோங் செனக்கா எனப்படும் அழிந்து வரும் அரிய வகை குரங்குகள் பஹாங்கிலுள்ள பல்வேறு காட்டு பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மலேசிய துன் உசேன் ஆன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் குழுவினர் இந்த குரங்குகளை கண்டுபிடித்துள்ளனர். இந்த முக்கியமான கண்டுபிடிப்பு இவ்வாண்டு நவம்பர் மாதம் அமெரிக்காவின் ஜேர்னல் ஆஃப் எத்னோபிரிமத்தாலஜி சஞ்சிகையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வுக்கு துன் உசேன் ஆன் பல்கலைக்கழகத்தின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையைச் சேர்ந்த இணை பேராசிரியர் டாக்டர் முகமது அப்துல் லத்தீப் அபு பாக்கார் தலைமையேற்றிருந்ததோடு PhD மாணவர்களுடன் சேர்ந்து இனவியல் அணுகுமுறை மற்றும் DNA பகுப்பாய்வு ஆகியவற்றை பயன்படுத்தினார். இலைகளை உண்ணக்கூடிய இந்த வகை குரங்குகள் இதற்கு முன்பு ஜோஹர் வனப்பகுதிகளில் சுமார் 500 மட்டுமே இருந்ததாக பதிவு செய்யப்பட்டிருந்ததாக மொஹமட் தெரிவித்தார். இந்த குரங்கு வகைகள் கூச்ச சுபாவத்தை கொண்டவையாக இருப்பதோடு இயற்கை பாதுகாப்புக்கான அனைத்துலக ஒன்றியத்தின் சிவப்பு பட்டியலின் கீழ் அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. வாழ்விடங்களுக்கான காட்டுப்பகுதி அழிக்கப்படுவது மற்றும் வேட்டையாடுதல் போன்ற பல்வேறு அச்சுறுத்தல் அபாயங்களை இந்த குரங்கினம் எதிர்நோக்கியுள்ளது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
சொகுசு கார் தயாரிப்பு நிறுவனமான Jaguar விரைவில் மின்சார சக்தியில் மட்டுமே இயங்கும் வாகனமாக மறுதோற்றம் காணவிருப்பதை முன்னிட்டு அதன் புதிய சின்னத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது.
Jaguar கார்களில் தாவுவது போலிருக்கும் ஜகுவார் பூனை சின்னமான லெப்பர் முன்பை விட சிறப்பாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. புதிதாக டிலைட் ஆர்டினரி என்ற வியாபார யுக்தியிலான சுலோகமும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. புதிய ஜகுவார் எழுத்துருவும் கண்களை ஈர்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்து பேசிய ஜகுவார் நிறுவனம், புதிய சின்னம் கற்பனை வளமிக்கது, தைரியமானது, கலைநயம் மிக்கது என வர்ணித்திருக்கிறது. பிரிட்டன் முழுவதும் கிளைகளை கொண்டுள்ள ஜகுவார் மின்சார வாகனங்களுக்கு மாறும் திட்டத்தை 2021 அறிவித்தது. டாடா மோட்டார்ஸுக்கு சொந்தமான அந்நிறுவனம் 2026 3 புதிய மின்சார வாகனங்களை அறிமுகப்படுத்தும். அதற்கு முன்னோட்டமாக புதிய கார்களின் விற்பனையை ஓராண்டுக்கு முன்பே சந்தையிலிருந்து மீட்டுக் கொண்டு விட்டது. புதிதாக வரவிருக்கும் மாடல்களுக்கும் பழைய மாடல்களுக்கும் ஓர் இடைவெளி இருப்பதை உறுதி செய்யவே அவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணாடி முன் நின்று முகம் பார்க்கும் போது சில நேரங்களில் திடீரென நாம் வயதான தோற்றத்தில் இருப்பது மாதிரி உணர்ந்திருப்போம். ஆனால் அறிவியலில் இதற்கு பதில் இருப்பது ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழக மரபியல் மற்றும் தனித்துவ மருத்துவ மையத்தின் அண்மைய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதாவது மனிதர்கள் தங்களது வாழ்நாளில் குறிப்பிட்ட இரு வயதில் தங்களின் தோற்றத்தில் அதிரடி மாற்றத்தை காண்கின்றனர். முதல் முறை 44 வயதில் நடக்கும், இரண்டாவது 60 வயதை எட்டும் போது நடக்கும் என்பது மூலக்கூறு மாற்றங்கள் குறித்த அந்த ஆய்வில் கண்டறியப்பட்டது. 108 பேரிடம் தோல், மலம், ரத்தம், மூக்கு, வாய், ஜவ்வு மாதிரிகளை ஆண்டு கணக்கில் சேகரித்து ஆய்வாளர்கள் மூலக்கூறுகளை நுணுக்கமாக ஆய்வு செய்தனர். அவர்களில் 81 விழுக்காட்டினரின் மூலக்கூறுகளில் முதல் 44வது வயதிலும் பின்னர் 60வது வயதிலும் அதிரடி மாற்றம் தென்பட்டது. 40களின் மத்தியில் கெஃபைன், மதுபானம், இதய நோய்கள், தோல் மற்றும் தசைகளின் செயல் இழப்புகள் போன்றவற்றால் பாதிக்கப்படுகிறோம். அந்த வயதில்தான் மது, கொழுப்பு உள்ளிட்ட உணவுகளை ஜீரணம் செய்வதில் சிக்கல் ஏற்பட தொடங்குகிறது. அதே 60 வயதாக பிறகு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவது, சிறுநீரக செயல்பாடுகள் பாதிப்படைவது, அல்சைமர் எனும் முதுமை மறதி நோய் தாக்குவது போன்றவை ஏற்படலாம் என்பது இந்த அதிரடி மாற்றத்திற்கு காரணமாக இருக்கலாம். இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், பெண்களிடம் காணப்படும் மாற்றங்களுக்கு மாதவிடாய் நிற்பதே முக்கிய காரணம் என்ற பரவலான கருத்து நிரூபிக்கப்படவில்லை. காரணம், ஆண்களிடமும் அதே 44வது வயதில் அதிரடி மாற்றம் காணப்படுகிறது. எனவே இந்த மாற்றங்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானதே என ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர்.
நாய்கள் கடித்து குதறும் என அஞ்சி 4 வீடுகளை நோக்கி துப்பாக்கி சூடு பிரயோகம் நடத்திய உணவு விநியோகிப்பாளர் ஒருவருக்கு 130 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டது. தாய்லாந்தில் நோத்தாபுரி வட்டாரத்தில் உள்ள 34 வயதுடைய செயனாரின் என்ற அந்த ஆடவர் நவம்பர் 17ஆம் தேதி குடியிருப்பு பகுதியில் ஆர்டர் செய்யப்பட்ட உணவை விநியோகிக்கச் சென்றபோது பல நாய்கள் தம்மை பார்த்து குரைத்ததால் அவை தம்மை தாக்கக்கூடும் என அஞ்சி தம்மிடமிருந்த துப்பாக்கியால் சுட்டுள்ளார். ஏற்கனவே வாடிக்கையாளர்களுக்கு உணவு விநியோகிக்கச் சென்றபோது தம்மை நாய் கடித்திருப்பதால் பாதுகாப்புக்காக கடந்த வாரம்தான் துப்பாக்கி வாங்கியதாக அவர் தெரிவித்தார். நாய்களை மிரட்டும் நோக்கத்தில் தாம் துப்பாக்கி சூடு நடத்தியது மிகப்பெரிய விவகாரமாகிவிடும் என நான் நினைக்கவே இல்லை. இச்சம்பவத்திற்காக அந்த வீடமைப்பு பகுதியைச் சேர்ந்த அனைத்து மக்களிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும் எவரையும் அச்சுறுத்தும் நோக்கத்தில் தாம் இந்த நடவடிக்கையில் ஈடுபடவில்லை என செயனாரின் கூறினார். பொதுமக்களுக்கு கவலை மற்றும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து அதற்கான 130 ரிங்கேட் மதிப்பை கொண்ட 1000 பாட் நாணயத்தை அவர் அபராதமாக செலுத்தினார்.